செந்தில் பாலாஜிக்கு இப்போ அண்ணாமலை வந்து ஒரு தரமான பதிலடி கொடுத்துருக்காரு. அதாவது செந்தில் பாலாஜி சமீபத்திய பேட்டியில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, வாழ்நாள் முழுவதும் இனி அண்ணாமலை வந்து செருப்பே போட முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதாவது அண்ணாமலை வந்து திமுகவை ஆட்சியிலேருந்து இறக்குற வரையும் நான் செருப்பு போடுறதில்ல அப்படின்னு ஒரு சபதம் எடுத்திருந்தாங்க இல்லையா? அதுக்கு தான் செந்தில் பாலாஜி வந்து இப்படி சொல்லியிருந்தார். செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலை வந்து ஒரு தரமான பதிலடி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் செருப்பு தான் போடவில்லை, ஆனால் மோசடி செஞ்சு சிறைக்கு போகவில்லையே. நிறைய பேரை மக்களை ஏமாற்றி நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கி மோசடி செஞ்சு நான் எதுவும் சிறைக்கு போகலை, அதுதான் அவமானமே தவிர செருப்பு போடல அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்களே அதை பாருங்கள்.
இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது.
சரிண்ணே பாத்துருவனே, செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போலியல்லண்ணே. ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேக்குறாங்க. ஆனா ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னே தப்பு.